இந்த குழந்தைகளை வைத்து உங்களுக்கு நன்மை எப்படி பெற வேண்டும் என்பதை யோசி. நீங்கள் நன்மை செய்றீங்களே, தொழுகிறீங்களே, ஜக்காத் கொடுக்கணும், அது உங்களுக்கு. நீங்க இல்லைனாலும் சதக்கத்துல் ஜாரியா மாதிரி இந்த குழந்தைகள் உங்களுக்கு நன்மை செய்து கொடுக்கணுமே, எப்படி செய்ய வைப்பீங்க? கலெக்டர் ஆக்கி விட்டேன், எனக்கு நன்மையா? கலெக்டர் ஆனவர்களும் சொர்க்கத்துக்கு இந்த பக்கம் வாங்க, டாக்டர் ஆனவங்களும் சொர்க்கத்துக்கு இந்த வாசலில் வாங்க அப்படின்னு சொன்னாங்களா? உங்களில் யார் சிறந்தவர் என்றால் உங்கள் குணத்திலே நற்குணமுடையவர் தான் சிறந்தவர்கள். அந்த நற்குணம் எங்க போச்சு? கலெக்டர் ஆயிடலாம், டாக்டர் ஆயிடலாம், நல்ல மனிதராக இருந்தால் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போகணும். அது ஏக இறைவனை ஏற்றவர்களாக இருக்க வேண்டும். முதல்ல தௌஹீதை சொல்லி கொடுத்தோமா? அந்த தௌஹீதில் தானே பெற்றோரை பாதுகாக்க வேண்டும், பேண வேண்டும் என்பது வருது. அப்போ பெற்றோர்கள் மீது ஒரு பெரிய கடமை இருக்கிறது. அதை நல்லபடியாக செய்த பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது அந்த கடமையை எதிர்பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினாலே இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையானது எத்தனையோ சிறப்பு வாய்ந்தது. வாழ்க்கையிலே மனிதர்களுக்கு சில பிரச்சனைகள் வரதா செய்யும், சோதனைகள் வரதா செய்யும். அது பெரியவர்களாகும் போது இன்னும் கூடுதலாக வரும், அது பொறுப்பின் காரணமாக வரும். ஆனால் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பொறுப்பை எடுத்தவங்க யாரு தெரியுமா? இன்னைக்கு நாம் ஆசிரியர்கள் அவர்களுடைய பொறுப்பை நிறைவேற்றிய ஒரு இடத்திலே நாம் இருக்கிறோம். பிள்ளைங்களை எல்லாம் நல்லா பயிற்சி கொடுத்து, அவங்களை எல்லாம் நல்ல ஒரு ட்ரைனிங் கொடுத்து, அவர்களை சொல்ல வச்சு, அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம் இருந்தா அவங்கள தட்டி கொடுத்து உன்னால சொல்ல முடியுமா? இங்க கூடி நம்ம கவனிச்சோம், சில பேருக்கு சில தடுமாற்றங்கள் வரும்பொழுது அவங்க சொல்லி தராங்க, இப்படி சொல்லு, சரி முடியல முடிஞ்ச அளவுக்கு சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய செயல்கள்லாம் பார்க்கிறோம். ஆனால் இது ஆசிரியர்கள் என்பது எல்லா நேரமும் நம்ம கூட இருக்கக்கூடியவங்க கிடையாது. இதுல முக்கியமானவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, நாம் அனைத்து நேரங்களிலும் நம்முடைய அனைத்து பொறுப்புகளிலும் நாம் கடந்து செல்லக்கூடிய பாதையில் மிகப்பெரிய பொறுப்பாளிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் அந்த குழந்தையை பெற்று எடுத்தாங்க பாருங்க, அவர்கள் மீதுதான் மிகப்பெரிய ஒரு கடமை இருக்கு. அந்த கடமையிலே அவர்கள் கொஞ்சம் சருகினாலோ அல்லது தளர்ந்து விட்டாலோ அவங்களுடைய செயல்பாடு என்னவா போயிடும்? குழந்தைகளோட வாழ்க்கை வீணா போயிடும். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு இத்தனை குழந்தைகளை அவர்களுடைய பெற்றோர்கள் இந்த மதரசாவில படிக்க வச்சிருக்காங்க. இத்தனை குழந்தைகள் தௌஹீதை தெரிந்து கொண்டக்கூடிய ஒரு மதரசாவிலே அல்லாஹ்வுக்காக படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளியிலே தொழுது கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளியுடன் இருக்கக்கூடிய அவருடைய தொடர்பானது அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்கள் எந்த வழியில் சென்றார்களோ அந்த தொடர்புடையதா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இது மட்டும் போதுமா? குழந்தைகளுக்கு நாம் என்ன கற்றுக் கொடுக்கிறோமோ அதுதானே கற்றுக்கொள்ளும் குழந்தை.
ஒரு ஒரு மணி நேரம் பார்க்கக்கூடிய ஒரு ஆசிரியர் என்பது ஒரு மணி நேரம் என்ன கத்துக்க முடியுமோ அதுதான் கத்துக்க முடியும். ஆனா சதா எல்லா நேரங்களிலும் பெற்றோர்கள் தானே பார்த்துட்டு இருக்காங்க. காலையில எழுப்பி விடுறது பெற்றோர் தான், ஸ்கூலுக்கு அனுப்பி விடுறது பெற்றோர் தான், ஃபீஸ் கட்டணும்னா போய் கேட்கறது பெற்றோர் தான். இப்படி பெற்றோர்களுடைய மிகப்பெரிய ஒரு கடமையை குழந்தைகளுக்கு நாம் என்னைக்காவது சொல்லியிருக்கோமா? நாம ஒரு கோபம் வரும்போது என்ன சொல்லுவோம்? உனக்காக எவ்வளவு பாடுபட்டேன், உன்னுடைய தந்தை உனக்காக எவ்வளவு ஓடா தேஞ்சு உழைக்கிறாரு, இப்படி எல்லாம் சொல்லுவோம். இந்த உலகத்துல நடக்கக்கூடிய செயலை சொல்லுவோம். அந்த குழந்தைகளுக்கு கூட என்ன தோணும்? நம்ம எப்படி வாழ்றோமோ அதே போலதான் நம்ம தாய் தந்தை வாழ்றாங்க போல் இருக்கு என்று நினைத்துக் கொள்வாங்க. ஆனா உண்மையை சொல்ல போகணும்னா நல்லா சிந்தித்து பாருங்க, நாம படுற கஷ்டங்கள் குழந்தைகளுக்கு தெரியாது. நான் கஷ்டப்படுறேன்டா, நீ படி, நீ கஷ்டப்பட்டுறாதே என்று ஒரு தந்தை சொல்வாரு. அந்த குழந்தைக்கு படிப்பு சரி முக்கியம்தான். சரி, அதே தந்தை நீ மறுமையிலும் கஷ்டப்பட்டுற கூடாது, குரானை எடுத்து வச்சு ஓது, அந்த குரானின் அடிப்படையில் நடந்துக்கோ. எந்த தாய்மார்கள் தந்தைமார்கள் சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம உலகத்திலே நம்ம இந்த ஊர்ல இவ்வளவு பேர் தான் இருக்கோமா? ஆனா நாம செய்த அந்த முயற்சியை ஏன் பிறர் செய்யவில்லை? நாம பிறருக்கும் சொல்லவில்லை, குழந்தைகளுக்கும் சொல்லவில்லை. நம்முடைய விளம்பரமானது இன்னும் போய் சேரல. நம்ம குழந்தைகளுக்கு சொல்லணும், அந்த குழந்தைக்கு இன்னொரு குழந்தைகளுக்கு சொல்லும். அதே போல பெரியவர்கள் என்னென்னமோ பேசுறோம். இந்த மதரசாக்களையும் குழந்தைகளுடைய குரான் கல்விகளையும் பத்தி பேசுறோமா? மக்தபை பற்றி பேசுகிறோமா? தொழுகையை பற்றி பேசுகிறோமா? அடிக்கவும் செய்யும், அணைக்கவும் செய்யணும், அதட்டவும் செய்யணும், அன்பும் காட்டணும். இதுதான் எப்படி ட்ரெயின் ஓடுறதுக்கு ரெண்டு தண்டவாளமோ அந்த மாதிரி பெற்றோர்களுடைய அதட்ட வேண்டிய இடத்துல அன்பு காமிச்சு, அன்பு காட்டுற இடத்துல அடத்த முடியாது. இங்கே நாம தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் குழந்தைகளுக்கு சில துவாக்களை சொல்லிக் கொடுக்கும் பொழுது இந்த மார்க்கத்தில் அடித்தளமா பெற்றோர்களை பற்றி சொல்லிக் கொடுத்திருப்பாங்களே, அதை சொல்லிக் கொடுக்கணும். ரப்பி ரஹ்முமா கமா ரப்பியானி சகீரா. என் இறைவா, நான் குழந்தையாக இருக்கும்போது என்னை அவர்கள் பரிவுடன் பார்த்து கொண்டார்களே, அவர்களுக்கும் நீ கருணையை காட்டு என்று சொல்லக்கூடிய துவா திருமறை குரான்ல படிக்கும் போதே தன் தாய் தந்தை எல்லாம் பக்கத்தில் இல்லாதவங்க கண்ணுல தண்ணி வந்துடும். பக்கத்துல இல்லை, கூடவே இல்லை, வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்களுடைய கண்ணுல தண்ணி வந்துடும். என்ன காரணம்? ஒன்றை இழந்த பிறகுதான் அவர்களுக்கு புரியுது, இனி எனக்கு இது கிடைக்காது என்று. நேரங்களை இழந்த பிறகு வருத்தப்படுவாங்க, நான் அன்னைக்கே நல்லா படிச்சிருக்கலாமே, இன்னைக்கு விட்டுட்டேனே. தாய் தந்தை இருக்கும் போது பாசத்தை காட்டி இருக்க மாட்டோம், கோபப்பட்டிருப்போம், சாப்பிடுறான்னு சொன்னாலும் கூட சாப்பிட வர மாட்டோம்.
நல்லா சிந்தித்து பாருங்க. தாய் தந்தையரை விட உங்களை பராமரிக்கக்கூடியவங்க யாரா இருப்பாங்களா? என்னதான் அன்பு வச்சாலும் தாய் தந்தையர் காட்டக்கூடிய அன்பு உங்கள் மீது வருமா? அந்த தாய் தந்தையருக்கு நாம் என்ன செய்தோம்? பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதை நாம் உங்களிடம் ஒரு கோரிக்கையாக வச்சுட்டோம். அந்த கற்றுக்கொண்ட குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்தாதானே தெரியும். அப்ப அந்த குழந்தையிடம் நாம கேட்கும் போது நான் சொன்ன பேச்சை நீ கேட்க மாட்டியா என்று சொன்னா அந்த குழந்தைக்கு அடிப்படையை சொல்லி தரணும். ஏன் நீ என் பேச்சை கேட்கணும்? நீ எதற்காக என் பேச்சை கேட்கணும்? ஏன், எதற்கு, எப்படி, நீ எப்படி என்கிட்ட நடந்துக்கணும், இப்படிங்கிறத நாம சொல்லி கொடுத்த பிறகுதான் அவங்களை அதட்ட முடியும். எடுத்தோடனே அதட்ட முடியுமா? பல முறை சொல்லி பார்த்துட்டோம், கேட்கலன்னா அதட்டலாம். இப்ப அந்த குழந்தைக்கு தாய் தந்தையரை பற்றி சொல்லும் போது, நான் குழந்தையா இருக்கும் போது என்னிடம் பரிவை காட்டினேன் என் தாய் தந்தை என்று இந்த மார்க்கத்துல இந்த குரான்ல வசனத்தை நாம சொல்றோமே, நீங்க குழந்தையா இருக்கும் போது சாதாரணமா நீங்களே வளர்ந்து வந்துட்டீங்களா? ஒரு கொசு மூடி கடித்திட முடியாது. அதுக்கு முன்னாடி இருக்கிறது மிக பெருசு. குழந்தையை பெற்றெடுக்கிறது தாயுடைய வலியானது இன்னைக்கு நம்ம மன வலிகளை எல்லாம் விட ஜாஸ்தி. அது அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளால சொல்லத்தான் முடியும். அவங்க எப்படின்னு தெரியல. அதை அதுக்கான மனப்பக்குவத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கான். எவ்வளவு பெரிய உறுதியான ஆணாக இருந்தாலும் அந்த வலியை தாங்க முடியாது என்று, பிரசவ வேதனையை தாங்க முடியாது என்று டாக்டர்கள் சொல்றாங்க. அப்போ பலவீனமான பெண்கள் எப்படி அதை தாங்குறாங்க? அந்த தாய் எப்படி தாங்குனாங்க? ஒரு இரும்பை கொண்டு போய் மண்ணுக்குள்ள போட்டு வைக்கிறீங்க, இரும்பு துரு பிடிச்சு மண்ணோட மண்ணா மக்கி போகுது. இரும்பு எவ்வளவு வலுவானது. நம்ம இந்த மாதிரி ஒரு பொருளை எல்லாம் பார்க்கிறோமே, இதுல எவ்வளவு வலுவா இருக்கு? அந்த ஜன்னல்ல இருக்கக்கூடிய இரும்பு எவ்வளவு வலுவா இருக்கு? அடிச்சு உடைக்க முடியுமா? கையால உடைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நாம இந்த இரும்பை கொண்டு போய் மண்ணில் போட்டோம்னா துரு பிடித்து அது மண்ணோடு மண்ணாக மக்கி விடுகிறது. ஆனா ஒரு விதை, ஒரு மாவு கையில ஒரு நசுக்கு நசுக்குனா மாவா போயிடும். அந்த மாவை கொண்டு போய் மண்ணுக்குள்ள வச்சா மக்கி தானே போகணும். இரும்பே மக்குது, ஏன் மாவு மக்கல, அந்த விதை ஏன் மக்கல என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி அது ஒரு விருட்சமாக வர வேண்டும். அந்த செடியாக வந்து அது செடி கொடியாக மாறி, கொடி மரமாக மாறி, மரம் தோப்பாக மாறி இப்படி வர வேண்டும் என்று அதற்கு அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறான். அதற்கு தேவை ஒரு சூரிய ஒளி, தண்ணீர், மண், அதோடைய தட்பவெப்பம். இப்ப சிந்தித்து பாருங்க, நாமும் அந்த விதை போன்றவர்கள் தான். அதுல தாய்ங்கிறவங்க விதையை போன்றவர்கள் தான். பலவீனமாக தான் தெரிவாங்க, ஆனா அவர்களிடம் விருட்சங்கள் பெருசாகுது, தோப்பாகுது, மரமாகுது.
அந்த தாய்க்கு நாம் என்னத்தை கண்ணியத்தை கொடுத்தோம்? நாம குழந்தையா இருக்கும் போது அந்த தாய் பெற்றெடுத்து சரியா தூக்கம் இல்லை, சாப்பிட்டதெல்லாம் வாமிட் ஆகுது, வெளியே வந்துருது, ருசித்து சாப்பிட முடியல, சரியா தூங்க முடியல. இப்பேற்பட்ட ஒரு தாய் தன் மகனை பெற்றெடுக்கும் போது ஒரு உயிரை விட்டு மறு ஒரு உயிருக்கு வராங்களே, அந்த உயிரானது எவ்வளவு பொறுப்பு வாய்ந்ததா நடந்துக்கணும் அந்த தாய் கிட்ட. அந்த தகப்பனை யோசிங்க. காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் தகப்பன் இருக்க மாட்டார் வீட்டுல. லீவா இருந்தாலும் அவருக்கு லீவு கிடையாது. என்ன காரணம்? வேலை செய்தா என் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, என் குழந்தைகள் நல்லா இருக்கும். அந்த செடிக்கு விதைக்கு தண்ணியாக செயல்படக்கூடியவர், சூரிய ஒளியாக செயல்படக்கூடியவர் தந்தை. இப்போ சொல்லுங்க, இவ்வளவு அருமை வாய்ந்த இந்த ஒரு விஷயத்தை குழந்தைகிட்ட நாம சொல்லி கொடுத்தோமா? உனக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டோமா, நீயும் கஷ்டப்படுவே அப்படின்னு சொல்றதை விட இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, உன் தந்தை உனக்காக தான் கஷ்டப்படுறாங்க, நீ இந்த உலகத்திலும் வெற்றி பெற வேண்டும், மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நீ என்ன செய்யணும்? இந்த உலக கல்வியும் படிக்கணும், உலக கல்வி எடுத்து சொல்லக்கூடிய மார்க்க கல்வியும் படிக்கணும், பயனுள்ள கல்வியும் படிக்க வேண்டும். குர்ஆனை ஓத வேண்டும், அரபியில ஓதலாம். அந்த ஓதியின்படி தமிழ் அர்த்தம் தெரிந்து, அவங்களுடைய தாய்மொழியில் அர்த்தம் தெரிந்து நடக்கக்கூடியவர்களா இருக்கணும். அதற்கான களம் தான் இது. ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. நான் குழந்தையா இருக்கும்போது அவர் என்னிடம் பரிவாக நடந்து கொண்டார்களே, அவர்களுக்காக நீ என் கருணையை காட்டு என் இறைவான்னு சொல்லும் போது அல்லாஹ் நேரடியாக கருணையை காட்டுவானா? உங்க மூலமா காட்டுவான், இந்த பிள்ளைகள் மூலமா காட்டுவான். இவங்க பெருசான அப்புறம் இந்த அநாத ஆசிரமத்துக்கு அனுப்புற மாதிரி முதியோர் இல்லத்துக்கு தாய் நேர அடித்து விரட்ட மாட்டாங்க, சொத்துக்களை வாங்கி வீட்டுக்கு வெளியே படுக்க வைக்க மாட்டாங்க, அவங்கள வெளியே துரத்தி விட மாட்டாங்க, மதுவை அறிந்துட்டு வந்து அடிக்க மாட்டாங்க, குத்த மாட்டாங்க. டிவியில காட்டுறாங்களே நகைச்சுவை, காலையில போகும்போது தானப்பா இந்த மாதிரி சொல்லிட்டு போனேன், இப்போ வந்து இப்படி சொல்றியே அப்படின்னு இருக்க கூடாது. பிள்ளைகள் உங்கள் மீது ஒரு கண்ணியத்தை வைத்திருக்கிற அளவுக்கு வைத்திருக்க வேண்டும். அச்சமும் இருக்கணும், கண்ணியமும் இருக்கணும். குழந்தைங்க கெட்ட வார்த்தை பேசுது, எங்கிருந்து பேசுது? கேட்ட வார்த்தை தானே பேசுது. வீட்டுல தாய் தந்தை பேசுனா குழந்தை பேசும். எங்கிருந்து வந்துச்சு அந்த வார்த்தை? எங்கிருந்து வந்துச்சு? அந்த குழந்தையை நீங்கள் சரியாக பயன்படுத்தினீர்கள் என்றால் அந்த குழந்தை நன்மைகளின் உச்சத்துக்கு போகும். இல்லை என்று சொன்னால் அந்த ஒரு குழந்தையுடைய நிலைமை எங்க தெரியுங்களா? நரகத்தின் அடி பாதாள பாதாளத்துக்கு சென்று விடும். குழந்தைக்கு ஒரு அடிபட்டா சின்ன காய, குழந்தையா இருக்கும் ஒரு கொசு கடியவே தாங்காதுன்னு சொல்லி எல்லாம் பராமரிப்பு கொடுத்தீங்களா, அந்த குழந்தை நரகத்துக்கு போகணுமா? இங்கே நீங்கள் தட்டி கொடுக்காமல் அதை அதட்டாமல் அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்காத சொல்லி சொல்லாமல் விட்டீர்கள், அந்த குழந்தை நாளைக்கு வாழ்விலே உங்களுக்கு என்ன துவா கேட்கும் தெரியுமா?
என்னுடைய இந்த நிலைமைக்கு நான் நரகத்துக்கு வரவே என் பெற்றோர் தான் காரணம். அவங்க ரெண்டு மடங்கு தண்டனையை கொடு, நான் இப்படி இருக்கவே அதுதான் காரணம். அந்த பெற்றோர்கள், அந்த வலி, குழந்தை பெற்றவர்கள், அதோட வலி இல்லை, ஏதோ ஒரு மதிப்பு வேண்டாமா? ஒரு பொருளை கஷ்டப்பட்டு வாங்கினீங்களே, அதை சரியா பராமரிக்க வேண்டாமா? இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் இந்த செய்தியை சொல்ல போறோம். இருக்கிற நேரத்துல உங்களுக்கு பதிய வைக்க போறோம். இந்த குழந்தைகளை வைத்து உங்களுக்கு நன்மை எப்படி பெற வேண்டும் என்பதை யோசிங்க. நீங்கள் நன்மை செய்றீங்களே, தொழுகிறீங்களே, ஜக்காத்து கொடுக்கணும், அது உங்களுக்கு. நீங்க இல்லைனாலும் சதக்கத்துல் ஜாரியா மாதிரி இந்த குழந்தைகள் உங்களுக்கு நன்மை செய்து கொடுக்கணுமே, எப்படி செய்ய வைப்பீங்க? கலெக்டர் ஆக்கி விட்டேன், எனக்கு நன்மையா? கலெக்டர் ஆனவர்களும் சொர்க்கத்துக்கு இந்த பக்கம் வாங்க, டாக்டர் ஆனவங்களும் சொர்க்கத்துக்கு இந்த வாசலில் வாங்க அப்படின்னு சொன்னாங்களா? உங்களில் யார் சிறந்தவர் என்றால் உங்கள் குணத்திலே நற்குணமுடையவர் தான் சிறந்தவர்கள். அந்த நற்குணம் எங்க போச்சு? கலெக்டர் ஆயிடலாம், டாக்டர் ஆயிடலாம், நல்ல மனிதராக இருந்தால் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போகணும். அது ஏக இறைவனை ஏற்றவர்களாக இருக்க வேண்டும். முதல்ல தௌஹீதை சொல்லி கொடுத்தோமா? அந்த தௌஹீதில் தானே பெற்றோரை பாதுகாக்க வேண்டும், பேண வேண்டும் என்பது வருது. அப்போ பெற்றோர்கள் மீது ஒரு பெரிய கடமை இருக்கிறது. அதை நல்லபடியாக செய்த பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது அந்த கடமையை எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா எதிர்பார்க்க முடியாது. இப்ப யார் முதல்ல கரெக்டா இருக்கும்? பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கறதை சொல்லினா அவங்க திரும்ப இந்த பக்கம் சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்னா வஅலைக்கும் அஸ்ஸலாம் பதில் வரும், இல்லைன்னா பதில் வராது. ஆகவே நாம் சொல்ல வேண்டிய இந்த கருத்தை உங்கள் ஆழ் மனதிலே வைத்து, இன்னைக்கு குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசக்கூடியதெல்லாம் பார்க்கிறோம். ஒரு சின்ன செய்தியோடு முடிச்சுக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள் பெற்றோரை ஏசுவது பெரும்பாவங்களில் ஒன்றுங்கிறாங்க. உடனே அங்க ஒருத்தர் சகாபால ஒருத்தர் கேட்கிறாரு, யாராவது அவங்க பெற்றோரை யாரோ திட்டுவாங்களா, யாரோ திட்ட முடியுமா பெற்றோர்களே அப்படின்னு சொன்னோன்னே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் கோபத்தின் காரணமா இன்னொருடைய தந்தையை திட்டுவார். இன்னைக்கு கெட்ட வார்த்தைகள்லாம் பெற்றோரை திட்டுற மாதிரி தான் இருக்கும். இந்த தந்தையை திட்டி உடனே அவர் இவர் தந்தையை திட்டுவார், இவர் அவர் தந்தையை திட்டியதனால் அவர் இவர் தந்தையை திட்டுறாங்க இல்லையா, அதன் காரணமாகத்தான் அவங்க என்ன பண்றாங்க, அந்த திட்டுங்கிறது இயேசுவதுங்கிறது வருது. அப்ப நீ ஏன் திட்டணும், அவங்க ஏன் திட்டணும்? அப்ப சிந்தித்து பாருங்கள், நம் மீது மிகப்பெரிய ஒரு கடமை இருக்கிறது. நாம் அந்த குழந்தைகளுக்கு நல்ல மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். நீங்க நேரடியா தாய் தந்தையரை திட்ட வேண்டாம். நீங்க வேற யாராவது திட்டி அவங்கள உங்க தாய் தந்தையரை திட்ட வச்சீங்கன்னு வைங்க, அதுவும் மிக பெரும் பாவம் தான். பெரும் பாவங்களுக்கு என்ன தண்டனை? நரகத்திலேயே கிடப்பாங்க. ஆகவே பெற்றோர்கள் பிள்ளைகளை அக்கறை எடுத்து அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை, தௌஹீதை அவர்கள் மனதிலே பதியும் அளவிற்கு சொல்லி கொடுத்து அவர்களை இந்த துவால மனப்பாடம் வைக்கிறீங்க பாருங்க, அதைவே வாழ்க்கையாக மாற்ற வைத்தீர்கள் என்று சொன்னான். நான் ஆரம்பத்துல சொன்ன பாருங்க, உத்வேகம், இன்ஸ்பைரேஷன், ஊக்குவிப்பது, அத்தகைய ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்ந்து காமிச்சீங்கன்னு சொன்னா அடுத்தவங்க உங்களை பார்த்து வாழ்ந்துக்குவாங்க.
இன்ஷா அல்லாஹ் அப்படி நீங்கள் வாழ்ந்து காட்டினீர்கள் என்று சொன்னால் படைத்த இறைவன் உங்களுக்கு என்ன செய்வான்? நீங்க வாழ்ந்து காட்டி உங்களை பின்பற்றி பல செய்தாங்களே அந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தான். நீங்க தவறு செய்தாதான் உங்களுக்கு பின்னாடி வரவங்க செய்யற தவறெல்லாம் உங்கள் மீது பொறுப்பு. நீங்க நன்மையை செய்தால் அந்த நன்மைகளுக்கான பொறுப்பு எல்லாம் உங்கள் மீது தான். ஆகவே பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது அக்கறையடையவர்களாக கல்வியில் எக்காரணத்தோடு தாமதப்படுத்தாம ஸ்கூலுக்கு எப்படி நேரமா அனுப்புறோம், எப்படி முக்கியத்துவம் கொடுத்து அனுப்புறோம், எவ்வளவு சுத்தமா அனுப்புறோம், எவ்வளவு அக்கறையா அனுப்புறோம், அந்த அக்கறையுடன் பிள்ளைகள் மீது அக்கறை செலுத்தி நீங்க செய்யுங்க. உங்களுடைய பாதையிலே அவர்கள் மூலம் மிகப்பெரிய நன்மை உங்களை வந்து சேரும். ஒரு சூழ்நிலையிலே எதுவுமே கிடைக்கும் போது தெரியும், கிடைக்காத போது தெரியும். வீட்டில் இருக்கும்போது எப்படியெல்லாம் இருந்தோம், தாய் தந்தையர் நம்மளை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க, இன்னைக்கு நம்ம இப்படி ஆயிட்டோமே என்கின்ற சூழ்நிலை குழந்தைகள் யோசித்து விடக் கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏக்கத்தையும் உண்டாக்கக்கூடியவர்களாக நீங்கள் மாறிவிடாதீர்கள். அவருக்கு நிறைவானதை இந்த மார்க்கத்திலும் சொல்லிக் கொடுத்து உள்ளத்தாலும் பக்குவம் பட்டவர்களாக, மார்க்கத்திற்காக தன் நேரத்தை ஒதுக்கக்கூடியவர்களாக, வீண் விரயம் செய்யக்கூடாது, நேரத்தை வீணாக்க கூடாது. அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, நீ ஏதோ நன்மையை செஞ்சுட்டே இரு, உனக்கு அல்லாஹ் அதுக்காக இந்த உடலை கொடுத்தான், உயிரை கொடுத்தான் சொல்லி அவருக்கு நேர மேலாண்மையும் கற்றுக் கொடுத்து, மதரசாக்கள் மட்டுமல்ல கூடுதல் கூடுதலான நேரங்களை இந்த குரானையும் ஹதீஸையும் மனனம் செய்வதற்கும் அதன் அடிப்படையில் இந்த மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு முதல் முயற்சியை கற்றுக் கொடுங்க. படித்தால் மட்டும் பத்தாது, படித்ததை மக்களிடம் வாழ்ந்து காட்டுவதிலும் நமக்கு மிகப்பெரிய ஒரு கடமை இருக்கிறது. அந்த கடமையிலே வரக்கூடிய மூமின்களான ஒரு வரிசையிலே நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கிடுவானாக. இந்த பிள்ளைகளையும் அந்த வரிசையிலேயே கொண்டு வர அந்த ஏகரிடம் கேட்டுக்கொண்டவனாக, பிரார்த்தித்துக் கொண்டவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.